ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் 11ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம். எதை பின்பற்றுவதன் மூலம் ஒரு மனிதனால், குறிப்பாக ஆன்மீக வாழ்வில் முன்னேறும் விருப்பமுள்ள ஒருவனால் பூரணத்துவம் அடைய முடியுமோ அந்த பொதுவான விதிகளை பற்றித்தான் இந்த அத்தியாயம் விவரித்து கூறுகிறது. பிரகலாத மகாராஜனின் குணாதிசயங்களை பற்றி கேட்டு யுதிஷ்டிர மகாராஜா மிகவும் திருப்தியடைந்தார். இப்பொழுது அவர் நாரத முனிவரிடமிருந்து மனிதனின் உண்மையான தர்மத்தை பற்றியும் மனித நாகரிகத்தின் மிக உயர்ந்த நிலையை குறிக்கும் வார்ணாசிரம தர்மத்தின் விசேஷ குணங்களை பற்றியும் வினவினார். யுதிஷ்டிர மகாராஜன் நாரத முனிவரிடம் இந்த விஷயங்களை பற்றி கேட்டபொழுது நாரதர் தமது சொந்த கருத்துக்களை கூறுவதை நிறுத்திக்கொண்டு பகவான் நாராயணரின் கூற்றுகளை மேற்கோள் காட்டினார். ஏனெனில் பகவான் சமய கோட்பாடுகளை கொடுப்பதில் பரம அதிகாரி ஆவார். தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீதம். ஒவ்வொரு மனிதனும் உண்மை, கருணை, தவம் முதலான 30 குணங்களை பெற வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமய கோட்பாடுகளை பின்பற்றும் முறையானது சனாதன தர்மம் எனப்படுகிறது. வார்ணாசிரம முறையானது பிராமணர், சத்திரியர், வைஷ்யர் மற்றும் சூத்திரர் ஆகிய 4 பிரிவுகளை விவரிக்கிறது. இது சம்ஸ்காரங்களை பற்றியும் எடுத்து உரைக்கிறது. குழந்தை பெறுவதற்குரிய சடங்கை கர்ப்பதான சம்ஸ்காரம் த்விஜர்கள் எனப்படும் உயர்ந்த பிரிவை சேர்ந்தவர்கள் அனுஷ்டிக்க வேண்டும். கர்ப்பதான சம்ஸ்கார முறையை பின்பற்றுபவன் உண்மையில் இரு பிறப்பு எய்தியவன் ஆவான். ஆனால் வார்ணாசிரம தர்ம கொள்கைகளிலிருந்து விலகி செல்பவர்கள் த்விஜபந்துக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். விக்கிரக வழிபாடு, விக்கிரக வழிபாடை பற்றி பிறருக்கு எடுத்து கூறுவது, வேத இலக்கியங்களை கற்பது, வேத இலக்கியங்களை உபதேசிப்பது, பிறரிடமிருந்து தான தர்மங்களை ஏற்றுக்கொள்வது மற்றும் பிறருக்கு தானம் செய்தல் ஆகியவை ஒரு பிராமணருக்குரிய முக்கிய தொழில்களாகும்.
ஒரு பிராமணன் இந்த 6 கடமைகளின் மூலமாக தனது வாழ்க்கை தேவைகளை தேடிக்கொள்ள வேண்டும். பிரஜைகளுக்கு பாதுகாப்பளித்து அவர்களிடமிருந்து வரி வசூலிப்பது ஒரு சத்திரியனின் கடமையாகும். ஆனால் அவன் பிராமணர்களிடமிருந்து வரி வசூலிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆகவே கிருஷ்ண பக்தி இயக்கத்தை சேர்ந்தவர்களிடமிருந்து வரி வசூலிப்பதற்கு தடை விதிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் எல்லோருமே பிராமண நிலையில் உள்ளவர்கள். சத்திரியர்கள் பிராமணர்களைத் தவிர மற்ற அனைவரிடமிருந்தும் வரி வசூல் செய்யலாம். வைஷ்யர்கள் நிலத்தை உழுது உணவு தானியங்களை உற்பத்தி செய்வதுடன் பசுக்களையும் பாதுகாக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் 11ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.